கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26வது வசனம். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். எவ்வளோ நம்மளை குறித்து சொல்றார் பாருங்க. நம்மளை எதுக்கு ஆண்டவர் தெரிஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத இதில் சொல்றார் பாருங்க. கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் பரிசுத்தராய் இருங்க, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கிறது. எப்படிங்க? நாமெல்லாம் யாருடையவர்களா? அவருடையவர்களா. நான் பரிசுத்தமா இருக்கிறதுனால நீங்களும் பரிசுத்தமா இருங்க. ஏன்னா நீங்கெல்லாம் எனக்கு சொந்தமானவங்க, என்னுடையவர்கள், நீங்க வேற யாரும் இல்லை. அப்ப எல்லா ஜனங்களுக்குள்ளேயும் கர்த்தரோட பிள்ளைகள் கலந்து இருக்கிறாங்க. உலக ஜனங்கள் அத்தனை பேருக்குள்ளேயும் கடவுளோட பிள்ளைகள் கலந்து இருக்கிறாங்க. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சல்லடையை கொண்டு சலித்து எடுக்க நம்ம எடுக்கிறோம் இல்லையா, சல்லடைகளை கொண்டு சலிச்சு எடுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடவுள் நம்மை சலிச்சு எடுத்திருக்காரு. ஏன்னா நாமெல்லாம் யாருடையவர்கள்? அவருடையவர், கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறவர்கள், கிறிஸ்துவை சுமந்து கொண்டிருக்கிறவர்கள், கிறிஸ்துவை உள்வாங்கி இருப்பவர்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கிறிஸ்துவை உள்வாங்குவது அப்படின்னா என்னன்னா, கிறிஸ்துவே நமக்குள்ள இருந்து வெளிப்படணும். அதனாலதான் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் பரிசுத்தமா இருக்கிறேன், அதே மாதிரி நீங்களும் பரிசுத்தமா இருங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்க உங்களை அசுத்தப்படுத்தி கொள்ளாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்க உங்களை நீங்களே அவமானப்படுத்தி கொள்ளாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்களே உங்களுக்கு அழிவை தேடிக்காதீங்க. ஏன்னா அசுத்தமான காரியங்கள் இதையெல்லாம் செய்யும். ஏன்னா நீங்க பரிசுத்தமாவே இருக்க கத்துக்குங்க. நீங்க என்னுடையவர், எனக்கு வேணும், நீங்க எனக்கு வேணுங்கிறதுனாலதான் நான் உங்களை கேட்கிறேன். நீங்கள் என்னுடையவர். அதனாலதான் உங்களை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொதுவான ஜனங்களுக்குள்ளிருந்து பிரிச்சு எடுத்தேங்கிறார். அப்ப அவங்கெல்லாம் அவருக்கு வேண்டாமா அப்படின்னா, அவர்களும் அவங்களுக்கு வேணும். நாம எதுக்காக வேணும்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துவை பற்றி அவர்களுக்கு போதிப்பதற்காக நாம வேணும்.
அவர்கள் கிறிஸ்துவை அறிந்து கொண்டதற்கு பிறகு அவர்களும் அவரை போதிப்பதற்காக தேர்வு செய்யப்படுவார். அப்ப நம்மை ஆண்டவர் எதற்காக தேர்வு செய்திருக்கிறார்? நம்ம அவருடைய பிள்ளைகளாகவே நம்மை தெரிவு செய்திருக்கிறார். உலக ஜனத்திலிருந்து நம்மளை பிரிச்சு எடுத்திருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்? அப்ப நாம எப்படி இருக்கணும் அப்படின்னு பாருங்க. நாம பரிசுத்தமா இருக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார், நான் பரிசுத்தராய் இருக்கிறதை போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்க. இந்த பழைய ஏற்பாட்டின் காலத்துல பிதாவாகிய தேவன் சொல்றார், நான் பரிசுத்தராய் இருக்கிறத போல நீங்களும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருங்க. ஏன்னா நான் உங்களை பொதுவான ஜனத்திலிருந்து பிரிச்சு எடுத்திருக்கிறேன். இப்ப நம்மளையெல்லாம் எப்படி பிரிச்சு எடுத்தார் அப்படின்னா, பரிசுத்த ரத்தத்தினாலே கழுவி நம்மளை பிரிச்சு எடுத்தார். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பரிசுத்த ரத்தம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரத்தத்தினாலே நம்மை முழுமையாக கழுவி, இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மை முழுமையாக கழுவி நம்ம பிரிச்சு எடுத்திருக்கார் மற்ற ஜனத்திலிருந்து. அப்ப நாம எப்படி இருக்கணும்? ஒரு வித்தியாசமான ஜனங்களா இருக்கணும், ஒரு வேறுபட்ட ஜனங்களா இருக்கணும், அன்பு செலுத்துகிறவங்களா இருக்கணும், மனிதநேயம் உள்ளவர்களா இருக்கணும், கடுமையா உழைக்கிறவங்களா இருக்கணும். இப்ப இதெல்லாம் இருந்ததுனாவே நாம யாருடைய பிள்ளைகள்? கடவுளின் பிள்ளைகள். நாம் அவருடையவர்கள். ஆண்டவர் சொல்றார், நீங்கள் என்னுடையவர். எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? இவன் என்னோட மகன். ஒரு கடவுள் சொல்றார், இவன் என்னுடைய மகன், எல்லாருக்குள்ள இருந்து நான் அவனை பிரிச்சு எடுத்திருக்கிறேன். இவன் என்னுடைய பிள்ளை, என்னோட சந்ததி, என்னுடைய வர்க்கம். இவன் முழுமையா எனக்கு சொந்தமானவன், இவனுக்கு எல்லா பாதுகாப்பையும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கடவுள் நம்மை குறித்து சாட்சி சொல்லுகிற போது எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இவன் என்னுடைய தாசன் ஒருத்தர் சொல்றார், இவன் என்னுடைய மகன்னு சொல்றார். இப்ப நம்மளை எல்லாம் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா பரிசுத்த இரட்சகருடைய ரத்தத்திலே நம்மளை முழுமையாக கழுவி இந்த உலக பாவப்பட்ட ஜனங்களில் இருந்து நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். ஏன்னா நாம அவருடையவர். அன்பானவர்களே, எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. இன்றைக்கு இந்த அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நம்மை பொதுவான இந்த உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களில் இருந்து கர்த்தர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். ஏன்னா நாம கர்த்தருடையவர்கள், நம்ம கடவுளோட பிள்ளைகள் அப்படிங்கிறதுனால நம்மை பிரித்து இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா பரிசுத்த இரட்சகரின் ரத்தத்தினாலே நம்மை கழுவி அவருடைய பிதாவினுடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றி இருக்கிறார்.
எவ்வளவு அற்புதமான தேவன் பாருங்க. அன்பானவர்களே, நாம் நம்மை கடவுளிடத்தில் ஒப்புக் கொடுக்கிற போது அவர் நம்மை கழுவி பொதுவான ஜனத்திலிருந்து பிரித்தெடுத்து நாம கடவுளோட பிள்ளைகள் என்கிற அந்த அங்கீகாரத்தை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். அதுக்கு நாம் என்ன செய்யணும்னா, நாமும் அவரைப் போலவே பரிசுத்தம் உள்ளவர்களாக, நாமும் அவரைப் போலவே பரிசுத்த வார்த்தைகள், பரிசுத்த வாழ்க்கை, பரிசுத்த எண்ணம், பரிசுத்த செயல் செய்கிறவர்களாக இருக்கும். அப்படி செய்கிற போது நாம் அவருடையவர்கள், நீங்களும் அவருடைய. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. உமது கிருபையினாலும் உமது அன்பினாலும் உமது தயவுனாலும் நீர் எங்களை வழிநடத்துகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை பிரித்தெடுத்ததற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.